6x4 minus 5x3 minus 38x2 minus 5x plus 6 is equal to 0 எனும் சமன்பாட்டின் ஒரு தீர்வு 1/3 எனில் சமன்பாட்டின் தீர்வு காண்க. ஓகே, ஸோ நமக்கு இங்க என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா வந்துட்டு இங்க ஒரு 4 படி சமன்பாடு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் அதனுடைய ஒரு தீர்வு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகே, ஸோ நம்ம இந்த சமன்பாட்டை கவனிக்கிறோம் அப்படின்னா என்னது, இங்க வந்து என்னது 6 இருக்குது, இங்கேயும் வந்து என்னது 6 இருக்குது, இங்க -5 இருக்குது, இங்கேயும் -5 இருக்குது, இங்க -38 இருக்குது. ஓகே, ஸோ இதை கவனிக்கும் போது இது வந்து என்னன்னா வந்துட்டு இது கண்டிப்பாக ஒரு தலைகீழ் சமன்பாடு. ஓகே, ஸோ அப்ப வந்து அதனுடைய தீர்வுகள் வந்து என்னது, 1/3 அப்படிங்கிற ஒரு தீர்வு இருந்ததுன்னா 1/1/3 அப்படிங்கிற ஒரு தீர்வா இருக்கும். அதாவது அது வந்து என்னது 3ங்கிறது இன்னொரு தீர்வா இருக்கும். ஓகே, ஸோ இது வந்து என்னது நமக்கு இரட்டைப்படி கொண்ட இரண்டாம் வகை முதல் வகை சமன்பாடு, இரட்டைப்படி கொண்ட முதல் வகை சமன்பாடு. ஸோ இதுக்கு வந்து என்னது நமக்கு சொல்யூஷன் வந்து டைரக்டா கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அதனால நம்ம ப்ரொசீஜர் படி தான் கண்டுபிடிக்கணும். ஸோ நம்ம கஷ்டத்தை குறைக்கிறதுக்காக தான் இவங்க வந்து என்னது ரெண்டு தீர்வு கொடுத்துருக்குறாங்க. அதாவது ரெண்டாவது தீர்வு வந்து மறைவா கொடுத்துருக்குறாங்க. இது தலைகீழ் சமன்பாடுங்கிற காரணத்தினால இதனோட தலைகீழி வந்து இன்னொரு தீர்வா இருக்கும். ஓகே, ஸோ ரெண்டு தீர்வு நமக்கு கிடைச்சிக்கிறதுனால இந்த 4 படி அப்படியே வந்து என்னது நாம 2 படியா குறைச்சிடலாம். குறைச்சிட்டோம்னா நமக்கு தீர்வு கண்டுபிடிக்கிறது எளிது. ஸோ இப்போ நம்ம வந்து இதை எழுதிக்கலாம் இங்க. ஸோ நம்ம இப்போ சொன்னதை அப்படியே எழுதியிருக்கிறேன். என்ன சொல்லியிருக்கோம், கொடுக்கப்பட்ட சமன்பாடு இரட்டைப்படை படி கொண்ட முதல் வகை தலைகீழ் சமன்பாடு ஆகும். ஸோ இந்த காரணத்தினால நமக்கு இதை வந்து என்னது இதுக்கு எந்த தீர்வையும் நாம முன்கூட்டியே சொல்ல முடியாது, நாம வந்து என்னது கண்டுபிடிச்சு தான் சொல்ல முடியும். ஓகே, ஸோ இப்போ வந்து என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா மேலும் இதற்கு ஒரு தீர்வு 1/3 எனில் 3 என்பதும் ஒரு தீர்வா இருக்கும். இந்த 3ங்கிறது என்னது, இந்த 1/3 தலைகீழி. ஸோ 3 = 1/1/3. ஓகே, ஸோ அந்த காரணத்தினால 3 1/3 இந்த ரெண்டுமே வந்து இதுக்கு தீர்வுன்னு கிடைச்சிருச்சு. ஓகே, ஸோ இதன் மூலமா வந்து என்ன அப்படின்னா வந்து நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா x minus 3ங்கிறது ஒரு காரணி, x minus 1/3 அப்படி ஒரு காரணி. ஸோ இதை வச்சு இந்த சமன்பாடை வந்து வகுத்து நாம வந்து என்னது மீதி உள்ள இருபடி சமன்பாடை கண்டுபிடிக்கலாம். ஸோ நமக்கு இதை விட பெஸ்ட் வழி என்ன, தொகுமுறை வகுத்துல பயன்படுத்தி நாம வந்து என்னது இதை வச்சு இந்த ரெண்டு தீர்வை வச்சு நமக்கு மீதி உள்ள இருபடி சமன்பாடை கண்டுபிடிக்கலாம். ஸோ நம்ம இப்போ வந்து அந்த ப்ரொசீஜர் தான் ஃபாலோ பண்ண போறோம். ஸோ அதுக்கு வந்து நமக்கு தேவை வந்து என்னது ஒரு டானா தேவை. ஸோ அந்த டானா போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா இந்த கெழுக்களை வந்து வரிசையா எழுதணும். ஸோ நமக்கு இங்கே வந்து என்னது 6, ஃபர்ஸ்ட் அதை செக் பண்ணிக்கலாம் ஆர்டர்ல இருக்கான்னு சொல்லிட்டு 4 அடுக்கு, 3 அடுக்கு, 3 அடுக்கு, 2 அடுக்கு, 1 அடுக்கு, அப்புறம் மாறிலி உறுப்பு. ஸோ வரிசையாக தான் இருக்குது. ஸோ 6 -5 மைனஸ் 38, அதுக்கப்புறம் மைனஸ் 5, அதுக்கப்புறம் பிளஸ் 6. ஓகே, ஸோ நமக்கு இங்கே வந்து என்னது 3 வந்து என்னது ஒரு தீர்வு அப்படிங்கிறதுனால இங்கே நம்ம 3 எழுதிக்கலாம். ஸோ இங்கே வந்து என்னது 6 இறக்கிட்டோம். 6 3 18. ஸோ 18ல் 5 போச்சு அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்? 13 கிடைக்கும். ஸோ 13 3 39, பிளஸ் 39, இங்கே மைனஸ் 38 இருக்குது, அதனால பிளஸ் 1. ஸோ ஓர் 3 3. ஸோ மைனஸ் 5ல் 3 போச்சு அப்படின்னா நமக்கு என்னது மைனஸ் 2ன்னு தெரியும். ஸோ மைனஸ் 2 3ஆல் பெருக்கும்போது மைனஸ் 6. ஸோ இது ரெண்டே கூட்டும்போது 0. ஸோ நமக்கு தெரியும் இங்கே 0 வந்து அது ஒரு தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நமக்கு அது தீர்வுன்னு ஆல்ரெடி தெரியும். ஸோ நம்ம இப்போ பார்க்க போகிறது என்னன்னா வந்துட்டு 1/3 பார்க்கலாம். ஸோ 1/3க்கு என்னது இங்கே 6 இருக்கலாம். ஸோ 6 பெருக்கல் 1/3 அப்படிங்கிறது என்னது 2 அப்படின்னு தெரியும். ஸோ இது ரெண்டையும் கூட்டும்போது நமக்கு என்னது 15 அப்படின்னு தெரியும். ஸோ 15 1/3 பெருக்கும்போது நமக்கு 5 கிடைக்கும். ஸோ 5 1 6. ஸோ 6 1/3 பெருக்கும்போது என்னது 2. ஸோ இது வந்து என்னது கூட்டும் போது நமக்கு 0 கிடைக்குது. ஓகே, ஸோ நமக்கு இப்போ வந்து என்னது இங்கே குறைக்கப்பட்ட இருபடி சமன்பாடு என்னது 6x² plus 15x plus 6 is equal to 0. Okay, so நம்ம இங்கே 1/3 வகுத்ததுனால இங்கே என்னது எல்லாத்துலேயுமே ஒரு 3 ஒரு மடங்கு இருக்குது. ஸோ 3ஆல் இதை வகுத்துட்டோம் அப்படின்னா என்ன கிடைக்கும் அப்படின்னா 2x² plus 5x plus 2 is equal to 0. So இதுதான் நமக்கு தேவையான அந்த இருபடி சமன்பாடு. ஸோ இப்போ நம்ம வந்து இதை வந்து தீர்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இங்கே எழுதிக்கலாம் சமன்பாடை. 2x² plus 5x plus 2 is equal to 0. Okay, so இந்த ரெண்டையும் ரெண்டையும் பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? 4 கிடைக்கும். ஸோ இந்த 4 வந்து என்னது ரெண்டு நம்பரால வந்து என்னது பிரிக்கணும். அதனுடைய கூட்டல் பலன் வந்து என்னது 5 அப்படின்னு கிடைக்கணும். ஸோ அப்போ என்னது ஓர் நாங்க நான்கு, இது ரெண்டையும் பெருக்கும்போது 4 கிடைக்குது, கூட்டும் போது 5 கிடைக்குது. ஸோ இப்போ வந்து என்ன பண்றேன் அப்படின்னா வந்துட்டு 2x² plus x plus 4x plus 2 is equal to 0. இப்போ இதுல இருந்து காரணிகள் கண்டுபிடிக்க போறேன். அதுக்கு என்னது இந்த ரெண்டு டைமையும் கம்பைன் பண்றேன், இந்த ரெண்டு டைமையும் கம்பைன் பண்றேன். ஓகே, ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு டைம்ல வந்து எது பொதுவா இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா எக்ஸ் தான் பொதுவா இருக்குது. ஸோ மீதி என்ன இருக்குது இங்க மொதல் டேர்ம்ல 2x இருக்குது, நடுவில் அடையாளம் பிளஸ், இங்கே எக்ஸை வெளியே எடுத்துட்டதுனால 1 மட்டும் இருக்கும். ஸோ இந்த ரெண்டு டேர்ம்ல இருந்து என்னது 2 வந்து பொதுவா இருக்குது. ஸோ மொதல் டேர்ம்ல வந்து 2 வெளியே எடுத்ததுனால 2x மீதி இருக்கும். ஸோ ரெண்டாவது டேர்ம்ல என்னது 1 மட்டும் இருக்கும். So this is equal to 0. இப்போ இந்த ரெண்டு டைம்லயுமே என்னது 2x plus 1 வந்து என்னது காமனா இருக்குது. ஸோ 2x plus 1 காமனா இருக்குது. மீதி உள்ளது என்னது இங்கே x plus 2 is equal to 0. ரெண்டு நம்பரை பெருக்கும்போது 0 அப்படின்னா ரெண்டுல ஏதாவது ஒரு நம்பர் பூஜ்ஜியமா இருக்கும். ஸோ 2x plus 1 is equal to பூஜ்ஜியமா இருக்கணும், அல்லது x plus 2 is equal to 0 அப்படின்னு இருக்கணும். ஸோ 2x plus 1 is equal to 0 அப்படின்னா 2x is equal to minus 1. So x is equal to minus 1/2.
ஓகே, ஸோ இங்க x plus 2 is equal to 0 அப்படிங்கிறனால x is equal to -2 அப்படின்னு இருக்கணும். ஓகே, ஸோ நமக்கு வந்து என்னது, இது ஒரு 4 படி சமன்பாடு. ஸோ அதனால நமக்கு 4 தீர்வுகள் தேவை. ஸோ அதை நாம வந்து கண்டுபிடிச்சிட்டோம். ஓகே, ஸோ தீர்வுகள் வந்து என்னென்ன அப்படின்னா வந்துட்டு நமக்கு இங்க -2, -1/2, அதுக்கப்புறம் என்னது 3 அப்படிங்கிற ஒரு தீர்வு, 1/3 வந்து என்னது அவங்களே கொடுத்துருக்குறாங்க. ஸோ நமக்கு இந்த 4 தீர்வுகளை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் என்னன்னா இது வந்து தலைகீழ் சமன்பாடு அப்படிங்கிற காரணத்தினால 1/3ங்கிறது ஒரு தீர்வா இருக்கிறதுனால 3ங்கிற ஒரு தீர்வா இருக்கும். ஸோ இந்த ரெண்டு தீர்வை வச்சு இந்த 4 படி சமன்பாடை நாம இருபடி சமன்பாடை குறைச்சு அந்த இருபடி சமன்பாடை தீர்த்து ரெண்டு தீர்வு வந்து கண்டுபிடிச்சிட்டோம். ஓகே, ஸோ இது ஒரு தீர்வு, இது ஒரு தீர்வு, இது ஒரு தீர்வு, ஓகே, இது ஒரு தீர்வு. ஸோ கடைசியில அந்த ஆன்சரை எடுத்து எழுதியிருக்கோம்.